பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து பொதுவான ஒரு பரிகாரங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சித்தர்கள் இந்த விலங்குகள், பறவைகள் சம்பந்தமான சில பரிகாரங்களை வழங்கியிருக்கின்றார்கள். அது என்னங்கிறத இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கை நலமாக அமைய மனிதர்கள் மட்டும் அல்லாமல் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தாவரங்களுக்கும் அனைத்து உயிர்களுக்குமே நாம் ஏதாவது ஒரு வகையில் நன்மைகள் செய்ய வேண்டும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை வந்து பூர்ணத்துவம் பெறும். அதாவது சிற்றுயிர்களை வழிபடுவதால் ஏற்படும் பலன்களை பற்றி இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். திருக்கோயிலில் உள்ள எறும்புகளுக்கு உணவாக நம்ம வந்து இந்த அரிசி மாவை இந்த மாதிரி பொறி இந்த மாதிரி போடுறதுனால கடன் தொல்லை நீங்கும். திருச்சி திருநெடுங்குளம் இல்லை ஸ்தலத்தில் இந்த வழிபாடு வந்து பண்ணோம் அப்படின்னம்னா ஒருவருக்கு வரவேண்டிய சொத்து டிலே ஆகிட்டு இருந்ததுன்னா நியாயமான வரவேண்டிய சொத்தை திரும்ப பெறலாம். அதே மாதிரி நாய்களுக்கு வந்து ரொட்டி, பிஸ்கட், கடலை மிட்டாய் போன்றவற்றை வழங்குவதால் கால தோஷங்களிலிருந்து நிவாரணம் கிட்டும். நன்றி மறவா நன்னிலை பெறுவோம். கழுதைகளுக்கு வந்து கேரட்டு, பச்சை பட்டாணி, முட்டைக்கோசு, ஆடுகளுக்கு கூட போடலாம். இந்த மாதிரி காய்கறிகளை உணவாக வழங்கி வந்தோம்னா செல்வம் பெருகும். கடுமையான தோல்வியாதிகளிலிருந்து பாதிப்பு நீங்கும். குருவை, பெரியோர்களை, மகான்களை, இறைவனை, கொள்கையினுடைய அவங்களுடைய நல்ல கொள்கைகளை கெட்டியாக பிடித்து கொள்ள விரும்புபவர்கள் திருவாசி திருத்தலத்தில் இயன்ற போதெல்லாம் வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்தால் அத்தலத்தில் தினமும் அரூபமாக வழிபடும் கரடி சித்தர் அருள் புரிவார். இந்த திருவாசிங்கிறது நம்ம திருச்சி மணச்சநல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து நம்ம சின்ன குழந்தைங்க, நாலு வயசு வரைக்கும் இருக்க குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி தொல்லை, இல்லை வேறு காய்ச்சல், இந்த மாதிரி சாப்பிட்றது நிற்கிறதில்ல, இந்த மாதிரி தொல்லைகள் இருந்தாலும் அங்கே போய் வந்து வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த தீர்த்தம் தெளிச்சிட்டு வந்தால் குழந்தைகளுக்கு வந்து நல்ல முறையில் நிவாரணம் கிட்டும். அதே மாதிரி பள்ளிகளுக்கெல்லாம் குருவாக இருப்பவர் கத்தோக மகரிஷிங்கிறவர். இவர் வந்து வந்தவாசியில திருத்தலத்தில் இந்த மகரிஷி இருக்கின்றாரு. இந்த திருத்தலத்தில் இறைவனை வழிபட்டு வந்தால் நம்ம உடல்ல நற்சக்திகள், செய்வினை, இதில் நற்சக்திகள் பெருகும். செய்வினை ஏவல் மூலம் கட்டி வைத்திருந்தால் அந்த குறைபாடு நீங்கும். வாசிக்கலையில தேர்ச்சி கிட்டும். முதலைகளுக்கு உணவாக ஏதாவது போட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல மழை பொழிவு ஏற்படும். அதே மாதிரி ஆறு, குளம், கோயில் திருக்குளம் இதுல எல்லாம் இருக்கிற மீன்களுக்கு பொறி வந்து உணவாக போட்டு வந்தாலும் நன்றாக இருக்கும். பசுமாடுகளுக்கு கோதுமை, தவிடு, அரிசி, கழுநீர், கீரை வகைகளை அளித்து வந்தால் சந்ததிகள் பெருகும். பொதுவாக சில பேருக்கெல்லாம் பிதிர் தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிதிர் தோஷம் நீங்குவதற்கு ம பசு மாடுகளுக்கு தினம் அவ அகத்திக்கீரை ஒரு பிடி கொடுத்துட்டு வந்தோம்னாலே நல்லதாக இருக்கும். இல்லை தினம் முடியலன்னா கூட நீங்கள் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை வரும் காலங்களில் கொடுத்துட்டு வருவது மிகச்சிறந்தது. அதே மாதிரி நம்ம நிறைய பேர் வீட்டில் இந்த அமாவாசை திதி இல்லை வருடாந்திர திதியெல்லாம் பண்ணுவீங்க. அந்த திதியின் போது கூட அகத்திக்கீரை நம்ம வந்து இவங்களுக்கெல்லாம் அந்தணர்களுக்கு, புரோகிதர்களுக்கு தானமாக கொடுப்போம். ப பல வகை காய்கறிகளோடு சேர்த்து அகத்திக்கீரையும் அந்த பிண்ட பித்திரு பண்ண அந்த அரிசி மாவு பிண்டத்தையும் நம்ம வந்து பசு மாடுகளுக்கு கொடுத்து வந்தால் பிதிர் தோஷம் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்கும். எருமை மாடுகளுக்கு மக நட்சத்திரத்தன்னைக்கு கீரை அளித்து வந்தால் யம பயம் நீங்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா யமதர்மராஜாவுடைய வாகனமே எருமை. அதே மாதிரி நம்ம காக்கும் கடவுளான விஷ்ணு மாயா, அஷ்ட சக்திகளும் கொண்ட விஷ்ணு மாயானுடைய வாகனமும் மகிஷி எருமை தான். அதே மாதிரி அம்மனுக்கும் வந்து மகிஷி வந்து வாகனமாக அமைந்திருக்கின்றது. குரங்குகளுக்கு வேர்க்கடலையே உணவாக கொடுத்து வந்தால் குருவின் மேல் கொண்டுள்ள நம்பிக்கை கூடும். மயில்களுக்கு தானிய உணவு வகைகளை வழங்கி வந்தால் காம குற்றங்களிலிருந்து விடுபட முடியும். மைனர்களுக்கு சாரி மைனாக்களுக்கு நெல் மணிகளை அளித்து வந்தால் குடும்பத்திலே தம்பதிகளுக்கிடையே ஏற்படும் கருத்து வேறுபாடு நீங்கும், ஒற்றுமை நீடிக்கும். அதனால தான் நிறைய வீட்டில் வந்து மொட்டை மாடி இருக்குதுங்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு தட்டத்தில் நவதானியங்கள் இல்லை அரிசி அது இது எது மாதிரி நெல்மணிகள், சோளம் இதெல்லாம் வந்து பறவைகளுக்கு உணவாக தட்டிலே வைப்பார்கள். இன்னொரு தட்டிலே வந்து தண்ணீர் ஊற்றி வைப்பார்கள். நிறைய வீட்லலாம் இப்போ எங்கள் வீட்லெல்லாம் மயிலே வந்து சா எடுத்துகிட்டு போகுது. ஏன்னா ம எங்கெல்லாம் மரங்கள் அதிகமாக இருக்கின்றதோ அங்கெல்லாம் மயில்கள் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நம்முடைய குடும்பத்திலே மகிழ்ச்சி நீடிக்கும். அணில்களுக்கு துவாதசி அன்னைக்கு மாதாங்கொட்டை இல்லைன்னா முந்திரி பருப்பு அளித்து வந்தால் முறையான காதல் வெற்றி பெறும். சிலர் உடனே சந்தேகப்பட்டு சார் நான் லவ் பண்ணுறேன், அது வேற மதம் இது வேற மதம் சம்மதம் இல்லை கிடைக்குமான்னு எல்லாம் கேட்காதீங்க. முறையான காதல் கைகூடி வரும். அதே மாதிரி பச்சை கிளிகளுக்கு வந்து கொய்யா பழங்களை குளித்து வந்தால் தேவதைகள் தெய்வங்களினுடைய தரிசனம் கிட்டும். கருடன் பந்துக்களுக்கு பருந்துகளுக்கு உணவிட்டு வந்தால் இறுதி காலத்திலே அந்த நோயினால் வாடி அவஸ்தப்பட்டு மரணம் வரக்கூடிய இது இல்லாமல் டக்குன்னு யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு கிட்டும். பாம்பு புற்றுகளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வணங்கி பால் வார்த்து வந்தால் சில பக்கம்லாம் வந்து இது கூட முட்டை கூட ஒரு இது உடச்சி போடுவாங்க. அதனால் உங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதையும் பண்ணலாம். யானைகளுக்கு கேழ்வரகு களி, கரும்பு, வாழைப்பழம் போன்ற உணவுகளை குறைந்தது ரெண்டு டன் வரைக்கும் அளித்து வந்தோம்னா, ஏன்னா ஒரு யானைங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அதுக்கெல்லாம் யானை கட்டி தீனி போட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தீனி போடுறதே ஒரு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ எல்லாம் போடுவாங்க. அதனால தான் யானைகளுக்கு அந்த கவலமே பெரிய கவலமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கரும்பு சர்க்கரை இல்லை வெல்லம் கலந்து இந்த களி மாதிரி கிண்டி கொடுக்கலாம். அதே மாதிரி வாழைப்பழம், கரும்பு இதெல்லாம் கொடுக்கலாம். புறாக்களுக்கு கோதுமை, கம்பு போன்ற தானியங்களை அளித்து வந்தாலும் அயல் நாடுகளில் வசிக்கக்கூடிய நம்முடைய உறவின் முறையினர்கள், நம்முடைய குடும்பத்தினர்களுக்கு நல்வாழ்க்கை கிட்டும். ஆஸ்திரேலியா கடலோர பகுதியில் காணக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த ஃபெலிகான்னு ஒரு பறவை இருக்கும். இந்த பறவைகளுக்கு மீன்களை அந்த பகுதி மக்கள் வந்து ஊட்டி விடுவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நெருங்கிய உறவினர்கள், நண்பர்களால் இழந்தவர்களுக்கு அந்த துக்கத்திலிருந்து விரைவிலே விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் கிட்டும். ஆக வெண்ணிற குதி குதிரைகளுக்கு வந்து கொள்ளு, ஏன்னா குதிரைக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. கொள்ளு அளித்து வந்தோம்னாலும் குழந்தைகளுடைய படிப்பு, நம்முடைய முயற்சி இதெல்லாம் வந்து வெற்றியடையும். மந்த புத்தி அகலும். பாம்புகள் தொல்லை நீங்குவதற்கு அஸ்தீகா அபயம் அபயம்னு அஸ்தீக சித்தனுடைய பெயரை சொல்லி வந்தோம்னா இந்த பாம்புகளால் வரக்கூடிய தொல்லைகள் வந்து நீங்கும். அதே மாதிரி அந்த எறும்புக்கு பிப்பலாத மகரிஷின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து யாழ் அமராந்தகர் என்ற பெயரில் திருவண்ணாமலையில் நிலம் புரண்டி என்னும் பெயர் கொண்ட அதி அற்புதமான ஒரு மூலிகை செடி நிழல்ல எறும்புகளுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கின்றார். அதே மாதிரி பள்ளிக்கு உகந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்தவாசி கத்தோக மகரிஷி. ஈவன் பள்ளி மேலே விழுந்துருச்சு, மண்டையில் விழுந்துருச்சு சார், இடது தோளில் விழுந்துருச்சு, மரணம் வருமா பிரச்சனை வருமாங்கிறவங்க நீங்கள் வந்து காஞ்சி ம கோயிலில் வரதராஜ ஒரு கோயிலில் போய் அந்த பள்ளி தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து நல்ல நிவாரணம் கிட்டும். கிளிக்கு வந்து சுக பிரம்ம ரிஷி இதாக இருக்கார். கழுதைக்கு ருத்ர பல்குனி சித்தர் பூவாலூரில் இருக்கார். மீனுக்கு ஸ்ரீகோடி பஞ்சாட்சர சித்தர் மீன் சுருட்டியில் இருக்கார். புலிக்கு வந்து வியாக்கிரபாத மகரிஷி சிதம்பரத்தில் இருக்கிறாரு. அதே மாதிரி கரடிக்கு கரடி சித்தர் திருவாசியில் இருக்கிறாரு. கவாலினன் எருமை மாடு காரடையான் கரட்டைங்கிற தெய்வ தேவதை. காகத்துக்கு ஸ்ரீ வைகாசி பூரண மகரிஷி தில்லையாடியில் இருக்கார். ஸ்ரீ சனி பரணி சித்தர் இவர். வண்டுக்கு ஸ்ரீ பிருங்கி மகரிஷி, அவர் வண்டு ரூபம் எடுத்து தான் சிவனம் மட்டும் வலம் வந்து அருள் பெற்றார். அணிலுக்கு அப்புக்குட்டி சித்தர் இருக்காரு. இந்த மாதிரி பல்வேறு சித்தர் அல்லது அந்த திருக்கோயில்கள் அருகில் உள்ளவர்கள் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வருவதால் அந்த தோஷங்கள் நீங்கும். இந்த மாதிரி பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு கைங்கரியம் இயன்ற வரையில் அந்த அன்னதானம் நம்ம மனிதர்களுக்கு பண்ணுவது போல அவங்களுக்கு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் நிறைவாக கிட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.